பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் கல்வியாளர் டாக்டர் திருமதி காயத்ரி சுரேஷ் அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கங்க.
நான் புதல்வன் ஸ்கீம் அது ரொம்ப பெருமையா இருக்கு. இப்படி ஒரு ஸ்கீமை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணனால இங்க இருக்கிற மாணவர்கள்லாம் வந்து அவங்க ஒவ்வொரு படியா முன்னேறி வர்றது ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்களே நேரடியா அந்த ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணி பெருமையா பேசுறாரு. பட் அதுக்கும் இங்க இப்ப பாட புத்தகங்களுக்கு விலை உயர்வு நாற்பத்தஞ்சு சதவீதம் வந்து உயர்வு விலை உயர்வாயிருக்கு. அதற்கு இதுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் இப்படி ஒரு ஸ்கீமை இதோட கம்பேர் பண்றீங்க?
சார், ஆக்சுவலா இதுல வந்து ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு. இந்த நான் புதல்வன் திட்டத்திலேயே எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவர்கள் முதல் முறையாக கொடுக்கும் பொழுதே பயனாளிகள் மூன்று புள்ளி ரெண்டு லட்சம் பேர் அப்படின்னு இருபத்தி எட்டு லட்சம், மூணேகால் லட்சம் கிட்டத்தட்ட வந்து பயனாளிகள் அப்படின்னு சொல்றாங்க. நான் சரி அதோடைய டேட்டா எங்கேயாவது இருக்குமா ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறேன். எந்தெந்த பள்ளிக்கூடங்கள்ல இருந்து எத்தனை பேர் எடுத்திருக்காங்க, இல்ல இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இத்தனை பேர், இது வந்து எனக்கு என் கையில கிடைக்கல. நான் அங்க இருக்கக்கூடிய அந்த டேட்டாவை வச்சு சொல்றேன். ஆஹ் இந்த வருஷம் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் எழுதி ஏழு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் பேர் பிள்ளைகள் வந்து தமிழ்நாடு முழுக்க ஸ்டேட் போர்டுக்கு கீழே, அது வந்து அரசா இருக்கலாம், அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகள் மூணு சேர்ந்தே பாஸ் பண்ண பிள்ளைகளுடைய மொத்த எண்ணிக்கை வந்து ஏழு லட்சத்தி பத்தொன்பதாயிரம். இவங்க அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அரசு பிளஸ் அரசு உதவி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டும் சேர்ந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜே வச்சுக்கோங்களேன். இல்ல நீங்க ஏழு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்துல நாலரை லட்சம் கூட நீங்க வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இந்த நாலரை லட்சத்துல பெண்களும் ஆண்களும் சேர்ந்து இந்த வருஷம் ஆக்சுவலா ஐம்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து பெண்கள், நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் ஆண்கள். அது கூட நீங்க ஈக்குவலா வச்சுக்கோங்க. நாலரை லட்சத்துல பாஸ் ஆன பிள்ளைகளே, அதாவது ஆண் பிள்ளைகள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டே கால் லட்சம் பிள்ளைங்க. ரெண்டே கால் லட்சம் பிள்ளைகள்ல நீங்க ஆறாம் கிளாஸ்ல இருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் மீடியத்துல படிச்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, வெறும் இருபத்தஞ்சாயிரம் பிள்ளைங்களை கூட நீங்க விட்டுடுங்க, அவ்வளவுதான் வந்து இங்கிலீஷ் மீடியம், மத்த எல்லாமே தமிழ் மீடியத்துல. உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் தான். அரசு உதவி பெறும் பள்ளிகள், அரசு பள்ளிகள்ல கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவிகித பள்ளிகள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலா இருக்கு, அது இங்கிலீஷ் வழியா இருக்குன்னு நீங்க கூட வச்சுக்கிட்டா கூட ரெண்டு லட்சத்துக்கு மேல அந்த பயனாளிகள் போவதற்குரிய வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது மூன்று புள்ளி எட்டு ரெண்டு எட்டுங்கிற கணக்கு எப்படி சொல்றாங்கன்றது தெரியல. ஏன்னா இதே மாதிரிதான் வந்து புதுமை பெண் திட்டத்துக்கும் அவர்கள் சொன்னாங்க. அந்த வருஷத்துக்கு பாஸ் ஆன பிள்ளைகளுடைய எண்ணிக்கையை விடவே அதிகபட்சமாக சொன்னாங்க. உடனே இவர்கள் எல்லாம் விவாதங்கள்ல சொல்லும் போது சொல்றாங்க, நாங்க வந்து ரெண்டா செகண்ட் இயர் பசங்களுக்கு கொடுக்குறோம், தேர்ட் இயர் பசங்களுக்கு கொடுக்குறோம்னு. அப்ப நீங்க உயர்கல்வித்துறையோட வெப்சைட்ல அதை போட்டிருக்கலாம்ல. அந்த டிரான்ஸ்பரன்சியா நீங்க இருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயருக்கு எவ்வளவு கொடுத்தீங்க, செகண்ட் இயருக்கு எவ்வளவு கொடுத்தீங்க, தேர்ட் இயருக்கு எவ்வளவு கொடுத்தீங்கன்ற ஒரு பொதுப்படையான நம்பரை கூட உங்களால வெளிப்படையா போட முடியாதப்போ எப்படி அது நம்பகத்தன்மை வரும் சொல்லுங்க. ஆனால் அண்ணாமலையை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய அத்தனை ஊடகங்கள்ல ஒருத்தர் கூட இந்த மூன்று புள்ளி ரெண்டு எட்டு லட்சம் அப்படின்னு சொல்லும் போது முதல் பேஜ்ல ஆட் போடும்போது கேட்பதற்கு தயாராக இல்லை. அதுதான் நமக்கு வருத்தமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. சோ இது வந்து காக்கா உட்கார பணம் பழம் விழுந்துதா என்னன்னு தெரியல. என்னைக்கு நான் புதல்வன் திட்டம் கொடுக்குறாங்களோ அப்பதான் வந்து நமக்கும் தெரியுது புக்ஸோட ஸ்கூல் புக்ஸோட பிரைஸ் எல்லாம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் இன்னொரு செய்தி கூட படிச்சேன். நீங்க சிபிஎஸ்சில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா என்சிஇஆர்டி வந்து ஒரு மாடல் புக்குன்னு ஒண்ணு கொடுப்பாங்க, டெக்ஸ்ட் புக்கு. சிபிஎஸ்சி வந்து அந்த புக்கை அப்படியே எடுத்துக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. அவங்க வந்து ஒரு சில பள்ளிகள் அந்த என்சிஇஆர்டி புக்கை அப்படியே எடுத்துப்பாங்க. ஒரு சில பள்ளிகள் வந்து பப்ளிஷர்ஸ் கான்செப்ட் ஒண்ணு போல இருக்கும், சிலபஸ் ஒண்ணு போல இருக்கும். இவர்கள் வந்து வேற விதமாக அந்த அந்த வடிவமைச்சிருக்கிறது வந்து பேட்டர்னைஸ் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ பப்ளிஷர்ஸ் கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றது. இப்போ சோ இப்போ தமிழகத்துல அஹ் வந்து அந்த மாதிரி உள்ள பப்ளிஷர்ஸ் கிட்டையும் நீங்க பு புத்தகங்கள் வாங்கிக்கலாம்னு சொன்ன மாதிரி நான் ஒரு செய்தி படிச்சேன். அப்போ இங்க வந்து எல்லாத்தையும் கேள்வி கேட்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் ஒரு வார்த்தை கூட இப்ப வரைக்கும் அதை பற்றி பேசலாங்கிறது ஒரு சைடு. இந்த புத்தக விஷயத்திலேயே நான் சொல்றேன். அடுத்தது புத்தகத்தோடைய பிரைஸ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது unimaginable one for a common person. இவங்க சமூக நீதி பேசக்கூடியவங்க எப்போதும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆஹ் வந்து சமூக நீதி மறுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட கிராமப்புறன்னு இத்தனை டேக்லைன் போடுவாங்க. அப்ப அந்த கிராமப்புறத்துல ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் இருக்கு அப்படின்னு நீங்க பிரைவேட்டை கூட விட்டுருங்க, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் இருக்கு. இன்னைக்கு நம்ம பாக்குறோம் ஒரு கவர்மெண்ட் எய்ட் ஸ்கூல்ல மினிமம் த்ரீ தௌசண்ட் பிள்ளைங்க கிட்டக்க எல்லா ஸ்கூல்லயுமே படிக்கிறாங்க. ஒரு கவர்மெண்ட் எய்ட் ஸ்கூல்னா குறைந்தபட்சம் மூவாயிரம் பிள்ளைகள் கிட்டக்க படிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் விலைக்கு தான் வாங்கணும். நீங்க அரசு பள்ளிக்கு வந்து புத்தகங்கள் இலவசமா கொடுக்குறீங்க, ஆனால் அந்த இலவசத்துக்குரிய பணத்தை எங்க இருந்து எடுக்கிறீங்க? கவர்மெண்ட் கஜானால இருந்து தானே எடுக்கிறீங்க. அப்ப அந்த நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா எந்த அளவிற்கு பட்ஜெட் அலோகேஷன்ல நீங்க புத்தகத்திற்கு போட்டிருக்கிறத இன்க்ரீஸ் ஆகும், அதை எங்க இருந்து கொடுப்பீங்க? அப்போ அதை திரும்ப இப்போ நான் புதல்வனுக்காக இந்த வரிய இந்த புக்கோட விலைய கூட்டிட்டீங்க. இப்போ புக்கோட விலைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்காக அடுத்து எதை நீங்க இன்க்ரீஸ் பண்ணுவீங்கன்னு நாங்க வெயிட் பண்ணி இருக்க வேண்டிய சூழல் இருக்கு இல்லையா? அதுதான் நம்ம சொல்றோம். ஆனால் இந்த உண்மை எப்போ இந்த காமன் பப்ளிக்கு புரிய போகுது யோசிச்சு பாருங்க. நமக்கு ஒண்ணு இலவசம்னு குடுக்குறாங்கன்னா எப்படி அவங்க கொடுக்க முடியும்? ஏன்றது எடுத்து தானே கொடுக்க முடியும். அப்ப என் பிள்ளைக்கு ஒழுங்கான கல்வியை கொடுக்க வேண்டியது இந்த அரசோட கடமை. அதை நீ இலவசமா எனக்கு கொடுக்காத, படிக்கிறதுக்குள்ள வழியை உண்டு பண்ணி கொடுன்னு சொல்றது தானே இவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கும். அப்ப அதை புரியாத வரைக்கும் நாம பேசுறது வெறும் பேச்சாகவே இருக்கு. இவ பொதுமக்கள் ஏன் இந்த விலை இப்படி இன்க்ரீஸ் ஆச்சு, நாங்க எங்க போய் பர்ச்சேஸ் பண்ணுவோம் அப்படின்னு கேட்கறதுக்கு கூட தயாராக இல்லைன்றது வருத்தத்திற்குரிய விஷயமானால்.
அடுத்தது நேத்திக்கே ஆரம்பிச்சிட்டாங்க டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸ். அது வந்து ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல இருக்கிறது தமிழகத்துல தான் இருக்கு. அடுத்தது அதிகமான டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸும் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதுவும் தமிழகத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயர்கல்வி இதுல வந்து தமிழகம் முன்னோடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா பேசுறாங்க. பட் நீங்க உங்க எக்ஸ்தலத்துல எப்படி நீங்க இதுக்கு காலர் தூக்கிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேலியும் கிண்டலுமா கேட்டிருக்கீங்களே, ஏன்?
சார், இந்த அமெரிக்கால கமலா ஹாரிஸ் வந்து நாளைக்கு பிரசிடென்ட் ஆயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க சார், ஓகேங்களா? உங்களுக்கு அதுல என்ன யூஸ்ன்னு சொல்லுங்க.
நமக்கு ஒன்றும் யூஸ் இல்லை. அடுத்தது எப்படி ஜியோ பாலிடிக்ஸ் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குங்கிறதா இருக்கு. நமக்கு ஒன்றும் யூஸ் இல்லையே.
ஜியோ பாலிடிக்ஸ் ரொம்ப பெரிய விஷயம் வச்சுக்கோங்க. ஆனால் என்ன சொல்லி நீங்க சந்தோஷப்பட்டுக்க முடியும்? எங்க ஆரிஜின், எங்க இந்தியன். முதல்ல வந்து அமெரிக்கா வந்து ஒரு மேல் சோவனிஸ்ட் கண்ட்ரி. இதுவரைக்கும் நம்ம சுதந்திர இந்தியாவுல நமக்கு வந்து பிரசிடென்ட் வந்துட்டாங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு வந்துட்டாங்க, கவர்னர்ஸ் வந்துட்டாங்க, பெண்கள் அத்தனை பேர் சீஃப் மினிஸ்டரா வந்துட்டாங்க. ஆனால் இன்னி வரைக்கும் எல்லாருக்கும் அண்ணனாக இருக்கக்கூடிய யுஎஸ்ல ஒரு பெண் பிரசிடென்ட் கூட வந்ததில்லை. நீங்க அதை பாத்துக்கணும். நாளைக்கு அப்படியே இவங்க வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன சொல்லி சந்தோஷப்பட்டுப்போம்? எங்க Indian origin. Apart from that நமக்கு ஏதாவது ஒரு யூஸ் இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. அதே மாதிரிதான் முதல்வர் வந்து நான் மகிழ்ச்சியின் உச்சத்தில் உள்ளேன் அப்படின்னு சொன்னது ஏன் அப்படின்னு சொன்னா, இது வந்து ஊரா வீட்டு பிள்ளைக்கு நம்ம இனிஷியல் போட்டுக்க ட்ரை பண்ற மாதிரி. முழுக்க முழுக்க நீங்க அதுல வந்திருக்கிற லிஸ்ட பாருங்க, எப் அத்தனையுமே வந்து டாப் டென்னுல வந்திருக்கிறதுல அத்தனையும் வந்து பிரைவேட் இன்ஸ்டிடியூட்ஸ். அதுலயும் ஒரு சில விஷயங்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஓப்பன் யூனிவர்சிட்டியில நம்ம தமிழ்நாட்டுல கூட ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு, அந்த யூனிவர்சிட்டி வரல, ஓகேங்களா? அதாவது ஒரு ஒரு செக்டரா நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஓப்பன் யூனிவர்சிட்டி இவங்க வந்து ஸ்கில் ஸ்கில்ல பத்தி பேசிட்டே இருப்பாங்க. அந்த ஸ்கில்ல உள்ளதுல ஜீரோ நம்மளோடது, ஓகேங்களா? ஆர்கிடெக்சர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா என்ஐடி சென்ட்ரல் கவர்மெண்டோடது மொத்தத்துல நான் சொல்றேன்.
எஸ்ஆர்எம் திருச்சி வந்திருக்கு, அது பிரைவேட்டு. எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி வந்திருக்கு, அது private. Thiagaraja engineering private. Law காலேஜ்ல டாப் பிப்டில கூட மொத்தம் நாற்பது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த நாற்பதுல கூட சவிதாவும் சாஸ்திராவும் இருக்கு. ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் சென்னை தமிழகத்தினுடைய பெருமதிப்பிற்குரிய சட்ட பல்கலைக்கழகம் வந்து ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஒன்னே ஒண்ணுதான். அதற்கு பிறகு நீங்க வந்து கவர்மெண்ட் லா காலேஜ் இருக்கு. இந்த ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஒண்ணுதான். அந்த ஒண்ணு கூட இந்த இடத்துல இடம் பெறல அப்படிங்கிறது தான் நமக்கு வருத்தம். மெடிக்கல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திரும்பவும் அதுல வந்து C M C, Amrita, M M C Chennai, M M C Chennai தான் நம்மளோட மானத்தை காப்பாத்திருக்கு பத்தாவது இடத்துல. அதே மாதிரிதான் இன்ஜினியரிங்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இனோவேஷன்ற கேட்டகரியில அண்ணா யூனிவர்சிட்டி பத்தாவதா வந்திருக்குது. இது பத்தாவதுக்கு தள்ளுனதே நம்ம தான், இவங்க தான், இவங்க ஒத்துக்கணும். ஏன்னா இந்த விவாதங்கள்ல பேசும்போது பேசுறாங்க, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மூன்று வருஷத்துல நாங்க எப்படி கொண்டு வந்திருக்கோம்னு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அது வந்து இனோவேஷன் கேட்டகரியில கொண்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்கங்க. அங்க இவங்க அரசியல் பண்ணி அதை எங்களுக்கு வேண்டான்னு சொன்னவங்க இவங்க. இன்னைக்கு
ஏன் வேணாம்னு சொன்னாங்க? மத்திய அரசு பணம் கொடுக்கறதுல ஏன் வேணாம்னு சொன்னாங்க?
ஏன்னா அப்படி சொன்னீங்கன்னா நீங்க பின்னால வந்து நாங்க தான் அட்மிஷனை போடுவோம் அப்படின்னு கேட்டு நீங்க வந்து உரிமை கொண்டாடுவீங்க அப்படின்னு சொல்லி அதை தடுத்தாங்க. ஆனால் அழகப்பா பல்கலைக்கழகம், நான் படிச்ச அழகப்பா பல்கலைக்கழகம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல டாப்ல வந்து நம்பர் டூவா வந்துச்சு. அப்போ central government has given hundred crores fund. அந்த ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் கொடுத்து அவ்வளவு டெவலப் ஆன இன்ஸ்டியூட் இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பதாவது இடத்துக்கு கீழே போயிருக்குதுன்னு பாத்துக்கோங்களேன். அப்ப அதுக்கு நம்ம எப்படி வருத்தப்படணும்? அது எவ்வளவு பெரிய நமக்கு அது வந்து ஒரு வேதனையை கொடுக்குது. பிரசிடென்சி காலேஜ் வந்து இன்னைக்கு பதினாலாவது இடத்துல வந்துருச்சு பாத்தீங்களான்றாங்க. யோ, போன வருஷம் அது மூணாவது இடத்துல இருந்ததுயா, அதுக்கு முந்தின வருஷம் நாலாவது இடத்துல இருந்ததுயா, மூணு போன வருஷம் மூணாவதுல இருந்தது, இந்த தடவை பதினாலாவது வந்திருக்குது. நீங்க வருத்தப்படுவீங்களா, சந்தோஷப்படுவீங்களா? எனக்கு இதெல்லாம் கேட்ட உடனே எப்படி தெரியுமா தோணுச்சு, இந்த கவுண்டமணி செந்தில் ஒரு ஜோக் உண்டு, அண்ணே நான் எட்டாவது பாஸ்னே, நீங்க பத்தாவது ஃபெயிலுன்னு அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு சந்தோஷப்பட்டுக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இந்த அரசு எவ்வளவு தூரம் யூனிவர்சிட்டிஸுக்கு ஃபண்ட் பண்றாங்க, அப்ப அதோடைய ஈல்டு ஏன் இவங்களால கொண்டு வர முடியல? ஒரு பிரைவேட் யூனிவர்சிட்டியால, அது அமிர்தாவாக இருக்கட்டும், சாஸ்திராவாக இருக்கட்டும், எஸ்ஆர்எம் இருக்கட்டும், சவிதாவாக இருக்கட்டும், சிஎம்சியாக இருக்கட்டும், ஒரு பிரைவேட்டால செய்ய முடியக்கூடிய விஷயத்த இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட இவ்வளவு ஃபண்ட் போர் பண்ண பிறகும் அவர்களால இது வர முடியல அப்படின்னு சொன்னா நீங்க என்ன எதோட கம்பேர் பண்றாங்க? எல்லா இடத்துலயும் நீங்க பாருங்க, நான் குஜராத்தோட கம்பேர் பண்றேன், பீகாரோட கம்பேர் பண்றேன், நான் வந்து யூபியோட கம் கம்பேர் பண்றேன்னு இவங்க சொல்லுவாங்க. நீங்க யாரோட கம்பேர் பண்ணணும்?
நீங்க கம்பேர் பண்ண வேண்டியது ஐஐடியோட என்ஐடியோட. ஏன்னா உங்களுக்கு தெரியும், குஜராத், யூபி, பீகார் கடந்த ரெண்டாயிரம் வருஷம் வரைக்கும், கடந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சு கூட சொல்லலாம், அது வரைக்கும் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லலாம். யூபி கடந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி எந்த இடத்துல இருந்தது, இந்த பத்து வருஷத்துல எவ்வளவு ஃபாஸ்டா வந்திருக்காங்க. ஆனால் தமிழகத்துல என்னைக்குமே நம்ம வந்து கல்வியில சிறந்து விளங்கி இருக்கிறோம். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, நல்ல கம்பன் வளர்த்த பெருநாடுன்னு பாரதி சொல்லுவான். எப்படி அத சொல்றான்? அப்பவே நம்ம வந்து பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் இல்லைங்க, நமக்கு வந்து ஆதி காலத்துல இருந்தே நம்ம கல்வியில சிறந்து விளங்கி இருக்கோம். இது வந்து திராவிடத்தால வந்த பெருமை இல்ல. சரி, அப்படி திராவிடத்துக்கு நீங்க பெருமை எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. திராவிடத்துக்கு நீங்க பெருமை எடுத்துக்கிறதாக இருந்தால் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேட்டகரி வந்து இனோவேஷனை பயன்படுத்திக்காம விட்டது, அழகப்பா யூனிவர்சிட்டி பின்னால போனது, பிரசிடென்சி காலேஜ் இவ்வளவு பின்னாடி போனது, எல்லாத்துக்கும் நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துப்பீங்களா? இதுக்கு நீங்க காரணம்னா அதுக்கும் நீங்க காரணம்னு ஒத்துக்கணும்ல. எங்க ப்ரொஃபசர் ஒருத்தர் சொல்லுவாரு, சோ நாட்டுல நடக்கிற நல்லதுக்கெல்லாம் நான் பொறுப்பு, நாட்டுல நடக்கிற கெட்டதுக்கு ஃபுல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் பொறுப்பு. இப்படிங்க கூடிய நிலை என்னைக்கு மாறுதோ அன்னைக்குதான் இங்க டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத பத்தி பேச முடியும். இப்ப வரைக்குமே இவங்க ஜிஇஆர் வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஜிஇஆர்ல நீங்க என்ரோல்மெண்ட் கொண்டு வந்தீங்க, ஆனால் இன்னி வரைக்கும் எத்தனை பேர் பாஸ் ஆகி வெளியில போறாங்க, எத்தனை பேருக்கு வேலை கிடைக்குதுங்கிறத இப்ப வரைக்கும் அவங்களால கரெக்டா சொல்ல முடியல. Apart from that, engineering college இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழகத்தில் ஐநூற்றி ஐம்பது காலேஜ் ஒரு காலத்துல இருந்தது. அது ஐநூத்தி பத்தா மாறுச்சு, நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சா மாறுச்சு, நானூத்தி ஐம்பதா மாறுச்சு போன வருஷம். இந்த வருஷம் கவுன்சிலிங்ல இருக்கிற கல்லூரிகளோட எண்ணிக்கையே நானூத்தி நாப்பத்தி மூணு தான். ஐநூத்தி ஐம்பதுல இருந்தது நானூத்தி நாப்பத்தி மூணுக்கு எப்படி வந்தது? கிட்டத்தட்ட நூறு காலேஜ் எப்படி போச்சு, எங்க போச்சு, அது என்ன ஆச்சு? அப்ப அதுக்கு நீங்க காரணம்னு ஒத்துப்பீங்களா? ஐநூத்தி ஐம்பது காலேஜ் இங்க இருந்தது உண்மைனா, இன்னைக்கு நானூத்தி நாப்பத்தி மூணு இருக்குது உண்மைன்னா, நூறு எங்க போச்சு? அந்த நூறுக்கு அது மூடுனதுக்கு யார் காரணம்? அதை இவங்க பதில் சொல்லணும் இல்லையா? எப்போதுமே பாத்தீங்கன்னா தனியாருக்கு கிடைக்கக்கூடியது, இண்டிவிஜுவல்ஸ்க்கு கிடைக்கக்கூடியதை வச்சு நாம பெருமைப்பட்டுக்கிறது. அது வந்து இந்த எஸ்பெஷலி கல்வி விஷயத்துல ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பொன்முடி அவர்கள் சொல்றாரு, பிஹெச்டியோட குவாலிட்டி தமிழகத்துல குறைஞ்சுக்கிட்டே வருது அப்படின்ட்டு. அவர் நிறைய கான்ட்ராவர்சியா பேசினா கூட இதை நம்ம பல இடத்துல பேசியிருக்கோம். அது ஆர் என் ரவி பேசினா பிரச்சனை ஆகுது, பொன்முடி பேசினா கவலை ஆகுது. இதுதான் இங்க இருக்கக்கூடிய நம்ம நம்மளுடைய கண்ணோட்டம்.
அடுத்தது நாங்கினேரி விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா என்னன்னு தெரியல, நியூஸ் பேப்பர்ல எங்க பார்த்தாலுமே பாத்தீங்கன்னா மாணவர்களுக்குள்ள மோதல் போய் இப்ப மாணவர்கள் வந்து ஆசிரியரை தாக்குறதுக்காக போயிட்டாங்க. அதுவும் தான மாணவரோட அருவாள் எடுத்துட்டு போய் தாக்குறாங்க பள்ளிக்கூடத்திலேயே. இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து அதிகமா நடக்கிறதுக்கு காரணம் என்ன? இதெல்லாம் வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சரோ இல்ல இதுக்குன்னா ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் கூட ஒரு குழுவா போட்டிருக்காங்க. அந்த நடவடிக்கையெல்லாம் எப்ப எடுப்பாங்க?
குழு போடுறதே வந்து பிரச்சனையை குழி தோண்டி புதைக்கிறதுக்கு தான், ஓகேங்களா? ஆஹ் சோ இந்த ஸ்கூல்ல உள்ள இன்னைக்கு டீச்சர்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஹெச்எம் எல்லாமே வந்து கலெக்டர் கிட்ட போய் மனு கொடுத்தாங்க, எங்களோட உயிருக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நிலைமையில தான் இன்னைக்கு நம்ம இங்க இருக்கிறோம். இதை வந்து யாருமே மறந்துடக்கூடாது. ஆஹ் இப்போ ரீசெண்டா நினைக்கிறேன் இருபத்தி ரெண்டாம் தேதி நினைக்கிறேன், ஜூலை இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், ஒரு பள்ளிக்கூடத்துல கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சர் வந்து ஹோம்ஒர்க்கை ஏன் சரியா பண்ணலன்னு கேள்வி கேட்டதுக்காக மறுநாள் அவங்கள குத்துறதுக்கு கையில கத்தியோட வந்து அங்க இருக்கிறவங்க அந்த நைஃபை சீஸ் பண்ணிட்டு அவங்கள வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அப்சர்வேஷனுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அது போக இந்த மா மாசம் மட்டுமே இருபத்தி ரெண்டு பிள்ளைகளை, இருபத்தி ரெண்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ ஜுவனைலா ஐடென்டிஃபை பண்ணி சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அப்சர்வேஷனுக்கு கொடுத்திருக்கிறதாக செய்திகள் நம்மளால பார்க்க முடியுது. அப்போ எதை நோக்கி போகுது? முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாரோட பிள்ளைகளும் படிப்பாங்க. கலெக்டரோட பிள்ளை படிக்கும், சப் கலெக்டரோட பிள்ளை படிக்கும், பேங்க்ல இருக்கிறவங்களோட பிள்ளை படிக்கும், அங்க பெருக்கி துடைக்கிற ஆயாமாவோட பிள்ளையும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கும். இத்தனை பேரும் அங்க படிக்கும் பொழுது வராத ஜாதி பிரச்சனை, சோ கால்டு டெவலப்டு ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு அரசு பள்ளிகள்ல முழுக்க முழுக்க ஜாதியம் சுத்தி இருக்குது அப்படின்னா அதற்கு அரசியல் மட்டுமே முழு முதல் காரணம்னு சொல்லுவேன் நான். ஏன்னா இது வந்து பேக் ஃபயர் ஆயிருக்கு. எதை வைத்து அரசியல் பண்ணணும்னு அவங்க நினைச்சாங்களோ அந்த ஜாதி இன்னைக்கு பள்ளிக்கூடத்திற்குள்ளார ஒரு பெரிய அளவிற்கு ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்குது. அப்பதான் நீங்க பாப்பீங்க, வந்து சந்துரு அவர்கள் இந்த ஜாதி பிரச்சனைக்காக ஆஹ் ஒரு ரிப்போர்ட் எல்லாம் கூட கொடுத்தாரு. அந்த ரிப்போர்ட் கொடுத்து பொதுவெளிக்கு வந்தது. நான் ஒரு டிபேட்ல பேசும் பொழுது ஆஹ் அவர்களுடைய நான் அந்த கட்சியை சார்ந்தவர் சொல்றாரு, அப்படி ஒண்ணு நாங்க வெளியிடவே இல்லை, நீங்க எதையோ ஒண்ண வச்சு பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்ப நான் கேட்டேன், சரிங்க சார், எல்லா மீடியாலயும் வந்தது, நீங்க பேசிட்டு இருக்கிற இந்த ஊடகத்துல கூட அவங்க செய்திகளாக எதெல்லாம் ஹைலைட்ஸ்ன்னு வெளியிட்டாங்க, இன்னி வரைக்கும் ஒரு மறுப்பு கூட கவர்மெண்ட் சைட்ல இருந்து வரவே இல்லையே. ஒரு செய்தித்தாள்ல வந்தது அப்படின்னா நீங்க அந்த செய்தித்தாள் உங்களுக்கு எதிரான செய்தித்தாள்னு நீங்க கட்டமைப்பீங்க. ஒரு நியூஸ் சேனல்ல வந்ததுன்னா அது உங்களுக்கு எதிரான நியூஸ் சேனல்னு சொல்லுவீங்க. தமிழகத்தில் உள்ள அத்தனை நியூஸ் சேனலும் அன்னைக்கு அதை செய்தியாக்குச்சு.
அப்போ அதுல அவர் சொல்றாரு, பள்ளிக்கூடங்களுக்குள்ளார நீங்க வந்து ஒரு வெல்ஃபேர் ஆபீசரை போடணும். அந்த வெல்ஃபேர் ஆபீசர் ஐநூறு பேருக்கு மேல இருந்தா ரெண்டு, இது வந்து நமக்கு கிடைத்த அந்த ஹைலைட்ஸை வச்சு நான் சொல்றேன். அப்ப அதுல இருக்கு, அப்படி வந்து ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறதாக அந்த ஹைலைட்ஸ் அப்படிங்கிறதுல அவங்க குறிப்பிடுறாங்க, வெல்ஃபேர் ஆபீசர் இருக்கும்னு. அப்பயே நான் இதை எதிர்த்தேன். இந்த செய்தி உண்மையாக இருக்குமானால் இது மிகப்பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கும். ஒரு பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது ஒரு ஹெச்எம் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடியது. அப்படி ஒருவருக்கு கீழ்ப்படிந்து ஒரு இடத்துல இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த இடத்துல பள்ளிக்கூடத்துல டிசிப்ளினை கொண்டு வர முடியும். நீங்க உடனே யார் யாருக்கு கீழ்ப்படிதல், இங்க வந்து அந்த ஈகோ கிளாஷ் கிடையாது. இது வந்து ஒரு டிசிப்ளினுக்காக சொல்றது. மாணவர்கள் ஆசிரியர்கள் ஒரு தலைமையின் கீழே டைரக்ஷன்ல இருக்கணும். பிரின்சிபல்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட்ல இது ஒரு concept. Direction should come from one place. நாலு பேர் நாலு விதமா டைரக்ட் பண்ணாங்கன்னா அந்த வேலை நடக்காது அப்படிங்கிறது. சோ அப்ப நீங்க சோசியல் வெல்ஃபேர் ஆபீசரை உள்ள கொண்டு போடுவீங்க, ஸ்டூடெண்ட் கமிட்டின்னு ஒண்ணு ஃபார்ம் பண்ணுவீங்க, ஹெச்எம்மும் இருப்பாங்க. அப்ப யாரு பேச்ச பிள்ளைங்க கேட்பாங்க, ஆசிரியர்கள் கேட்பாங்கன்றது இருக்கும். நாளைக்கு ஹெச்எம் வந்து கைவிட்டுட்டாங்க, எனக்கு ஒண்ணுமே தேவையில்லைங்க, இந்த வெல்ஃபேர் ஆபீசர் எல்லாத்தையும் பார்த்துப்பாங்கன்னு போயிட்டாங்கன்னா ஒரு கட்டுப்பாடற்ற நிலைமை பள்ளிக்கூடத்துக்குள்ள வரும். இதுதான் இது போன்ற இப்ப இன்னைக்கு இப்படி வந்துருச்சே, இன்னைக்கு யார் அங்க இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த ஹெச்எம் ரெஸ்பான்சிபிள். அப்ப அந்த அந்த ஹெச்எம் வந்து இப்ப நீங்க பிரைவேட்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு பிள்ளைங்களுக்கு ஒரு டீச்சர் இன்சார்ஜா இருப்பாங்க. அவர்களுக்கு அந்த பிள்ளையோட குடும்ப பின்னணி முழுக்க தெரியும். அது பதினஞ்சா இருக்கலாம், இருபது ஸ்டூடெண்டா இருக்கலாம். ஒரு டீச்சருக்கு இத்தனை பிள்ளைகள்னு அசைன் பண்ணிடுவாங்க. சோ அவங்க வந்து ஒரு தடவை அந்த பேரண்ட்ஸையும் பிள்ளையும் வச்சு உங்க குடும்பம் என்ன, யார் என்ன பண்றாங்க, என்ன படிக்கிறீங்க, வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்கன்னு எல்லா டீட்டெயிலும் வாங்கிப்பாங்க. சோ அடுத்து ஒரு ரெண்டு நாள் பிள்ளை ஸ்கூலுக்கு வரல, இல்ல புள்ள ஸ்கூல்ல சரியா உட்காரல, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா கூப்பிட்டு கேட்பாங்க, நீ ஏன் கிளாஸ்ல சரியா இல்ல, உங்க வீட்டுல என்ன பிரச்சனைன்னு அந்த குடும்ப பின்னணி முழுக்க தெரியும். இன்னைக்கு அரசு பள்ளிகள்ல அப்படி ஒரு சிஸ்டம் இருக்கா? இன்னைக்கு வந்து சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் வேணும்னு சொல்லிட்டு பிரைவேட் ஸ்கூல்ல இன்சிஸ்ட் பண்ணி பிரைவேட் ஸ்கூல்ல கவுன்சிலிங் சென்டர்ஸ் இருக்கு. அப்படி அரசு பள்ளிகள்ல இருக்கா? அரசு பள்ளிகள்ல அட்லீஸ்ட் ஒரு பிளாக், ஏன்னா அவங்க எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா பிளாக், ஜோன், டிஸ்ட்ரிக்ட் இப்படிதான் அவங்களுக்கு வருது. சரி, அப்ப நீங்க ஒரு பிளாக்குக்காவது ஒரு சைக்காலஜிஸ்ட் வச்சிருக்கீங்களா? ஒரு ரொட்டேஷன்ல வீக்லி ஒன்ஸ் ஒரு ஸ்கூலுக்கு ஒரு டீ ஒரு சைக்காலஜிஸ்ட் வர மாதிரி ஏதாவது ப்ரொவிஷன் வச்சிருக்கீங்களா? என்ன பண்ணிருக்கீங்க? ஆன்லைன்ல நீ டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நீங்க போன் பண்ணி கேட்கலான்னு. அவன் நேர்ல உட்காந்தாலே நம்ம பேசுறதை கேட்க மாட்டான், இல்ல நம்ம கிட்ட அவன் பேச மாட்டான். அப்படி இருக்கும்போது அவனா போன் பண்ணி அவனோட பிரச்சனைய நீங்க வந்து போன்ல பேசிக்கலாங்கும் போது எவ்வளவு தூரம் அது சாத்தியப்படும்? அப்போ நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத விஷயங்களை ஒரு பாலிசியாக, இல்ல நாங்க இதை செஞ்சுட்டோம்னு கணக்கு காமிக்கிறதுக்காக ஒரு விஷயம் செஞ்சீங்க அப்படின்னா அதோடைய பலன் இருக்காது. அது இந்த மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும். அப்ப நீங்க முதல்ல இருந்தே ஒரு சிஸ்டம் கொண்டு வந்து இத மாதிரி ஒரு ஒரு டீச்சர்ஸ்க்கு கீழே பதினஞ்சு பேர், அந்த பையன் என்ன பண்ணாலும் மானிட்டர் பண்ண வேண்டிய, நான் வந்து மாரல் போலீசிங் பண்ணணுமா அப்படின்னு ஒரு ஆசிரியர் கேட்கலாம். வேற வழி இல்ல. இந்த ஜெனரேஷன் வந்து Over open to the social media. அப்ப அதுல நிறைய வந்து இருக்கு. அதுல இருந்து அவனை பண்றதுக்கு இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா டி அடிக்ஷன் அவனுக்கு தேவைப்படுது. அப்படி தேவைப்படும் போது இதையெல்லாம் செய்ய வேண்டியது நம்மளுடைய கட்டாயமாக இருக்கு.
இப்ப, அஹ், நீங்க சொல்ற மாதிரி தான் எதுல வேணா அரசியல் பண்ணலாம், பட் பள்ளிக்கூடத்துல அரசியல் பண்ணக்கூடாது. பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்து வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி.